வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PF Pension பிரச்சனை இருக்கா, நாளை மறுநாள் ஜனவரி இருபத்தி ஏழு EPFO சிறப்பு முகாம் அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் EPFO உங்கள் அருகில் என்ற சிறப்பு குறைதீர் முகாமை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் ஆகிய எட்டு மாவட்டங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் உட்பட நடத்தி வருகிறது. இந்த முகாம் மூலம் PF மற்றும் Pension தொடர்பான புகார்களுக்கு தீர்வு காணப்படுகிறது. தென் மாவட்டம் நெல்லை, மதுரையிலையும் நடக்குது. இது குறித்து வருங்கால வைப்பு நிதி ஆணையர் எம் எச் வர்ஷி வெளியிட்ட செய்திக்குறிப்பு தெரிவிக்கையில், தமிழகத்தின் எட்டு மாவட்டங்கள் புதுச்சேரியில் வருகிற ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சிறப்பு முகாம் நடைபெறவுள்ளது. இந்த முகாமில் புதிதாக தொடங்கப்பட்ட நிறுவனங்களின் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்களின் கடமைகள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விளக்கப்படும். மேலும் இணையதள சேவைகள் பற்றிய செயல்முறை விளக்கம், தொழிலாளர்களுக்கான இணைய தள சேவைகள், ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் உரிமையாளர்களிடமிருந்து வரும் குறைகளை நிவர்த்தி செய்தல், ஓய்வூதியதாரர்களுக்கு எண்ம டிஜிட்டல் வாழ்க்கை சான்றிதழ் வழங்குவது, புதிதாக இணைந்த ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய முக்கிய வழிமுறைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்படும். முகாம் நடைபெறும் இடங்கள்: சென்னை அன்னை வேளாங்கண்ணி அரங்கம், டான் போஸ்கோ சிறப்பு பள்ளி நுழைவுவாயில் எண் அஞ்சு, கோஆப்டெக்ஸ் அருகில், பாந்தியன் சாலை, எழும்பூர். ஸோ இது சென்னையில் மட்டும் இல்லை, தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களையும் நடக்கு. அதுபோல் தென் மாவட்டம் திருநெல்வேலி, மதுரையிலையும் நடக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி சேர்த்து ஒரே நெல்லை டிஸ்ட்ரிக்டில் நடக்கு. யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.